திருப்புகழ் 411. காணாத தூரம் நீள் நாத வாரி காது ஆரவாரம் அதன் பின்னாலே காலாளும் வேலும் ஆலால நாதர் காலால் நிலாவும் முனிந்து பூமேல் நாணான தோகை நூல் ஆடை சோர நாடோர்கள் ஏச அழிந்து தானே நானா அபவாத மேல் ஆக ஆக நாள்தோறும் வாடி மயங்கலாமோ? சோணாசலேச பூணாரம் நீடு தோள் ஆறும் ஆறும் விளங்கு நாதா தோலாத வீர வேலால் அடாத சூராளன் மாள வெகுண்ட கோவே சேண் நாடர் லோகம் வாழ் மாது யானை தீராத காதல் சிறந்த மார்பா தேவாதி கூடும் மூவாதி மூவர் தேவாதி தேவர்கள் தம்பிரானே. தோலாத வீர வேலால் அடாத சூராளன் மாள வெகுண்ட கோவே தேவாதி கூடும் மூவாதி மூவர் தேவாதி தேவர்கள் தம்பிரானே. திரு அண்ணாமலையில் வீற்றிருக்கும் இறைவனே, அணியும் முத்துமாலை பெரிய தோள்கள் 12லும் விளங்கும் ஈசனே, தோள் ஆறும் ஆறும் விளங்கு நாதா, ஆறும் ஆறும் விளங்கு நாதா, தோல்வியே அறியாத வீரனே, வேல் கொண்டு அழிதல் இல்லாத சூரன் என்னும் ஆணவம் இறந்து போகும்படி சூரனை மயிலும் சேவலுமாக்கி சூரனை அழிக்காமல் வேல் கொண்டு அழிதல் இல்லாத வேலால் அடாத சூராளன் மாள வெகுண்ட கோவே சினம் கொண்ட மன்னவனே, வானவர் உலகில் வாழ்ந்த மங்கை தேவசேனையின் நீங்காத காதல் விளங்குகின்ற மார்பு பொருந்தியவனே, வானவர் முதலியவர் மும்மூர்த்திகளான நான்முகன் திருமால் ருத்ரன் தேவாதி தேவர்கள் மூவாதி மூவர் இந்திரர்கள் தேவர்களாய் உள்ள இந்திரர்கள் என்ற யாவர்க்கும் தம்பிரானே. கண்ணால் காணாத தூரம் வரை பெரிய ஒலி உடையதாய் விளங்குகின்ற கடலின் கொல்வதை போன்ற ஆரவாரமும் அதன் பின்பு தென்றல் காற்றை தேராக உடைய மன்மதனும் பாற்கடலில் தோன்றிய நஞ்சை உண்ட சிவனின் காலால் தேய்க்கப்பட்ட சந்திரனும் முனிய இந்த உலகத்தின் மீது நாணமுடைய மயில் போன்ற இப்பெண் தான் அணிந்த நூலாடை நெகிழ நாட்டில் இருப்பவரெல்லாம் பழித்துச் சொல்ல மனமழிந்து அதனால் பல வகையான அவதூறு எழுந்து மேற்பட உடல் நாள்தோறும் வாடி மயக்கம் அடையலாமோ? கடலினது ஒலி, காமன், சந்திரன், ஊரார் வதந்தி என்பவை காமமுடையவர்க்கு துன்பத்தை தருவன. அகத்துறை கீழ் வந்த திருப்புகழ் இது.